எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலேயும் எசேக்கியேல் 37:14 ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, எசேக்கியேல் 37ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது எசேக்கியேல் தீர்க்கதரிசி உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கின் வழியாக நடத்தினார். இந்த இஸ்ரவேலர் 10 வருஷத்திற்கு மேலாக சிறையிருப்பில் இருந்தார்கள். அவர்கள் நம்பிக்கையில்லாத நிலைமையில் இருந்தார்கள். அப்பொழுது ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்தார். எசேக்கியேல் 37:11 இப்படி சிறையிருப்பில் இருந்தவர்கள் நம்பிக்கையை இழந்து எப்படி சொல்லுகிறார்கள் பாருங்கள். எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்றார்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் கூட அப்படி தான் எல்லாம் இழந்து போய்விட்டேன், என்னுடைய வாழ்க்கையில் திரும்ப ஜீவன் வருமா, உயிர்ப்பு வருமா என்ற நம்பிக்கையே இல்லை, நான் சோர்ந்து போய் தரையில் விழுந்து கிடக்கிறேன், எனக்கு நம்பிக்கையே இல்லையே என்று நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். என் சரீரத்தில் திரும்பவும் சுகம் உண்டாகும் என்ற நம்பிக்கை இல்லையே என்று கூட நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம். இன்னும் எதிர்கால வாழ்க்கை என்பது எனக்கு இனிமே இருக்குமா, எனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் உண்டா என்று கூட நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். இல்லை பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் தம்முடைய ஆவியை உங்களுக்குள்ளே அனுப்பி எல்லா மரித்து போனவைகளையும் உயிரோடு எழுப்ப போகிறார். ஆண்டவர் ஒருவரால் தான் மரித்து போனவைகளை உயிரோடு எழுப்ப முடியும். கர்த்தருடைய ஆவியினால் தான் அது ஆகும் பிரியமானவர்களே. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினால் ஆகும். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய சுவாசத்தை செத்து போனவைகளுக்குள் இன்றைக்கு அனுப்புவார். உங்கள் சரீரத்தை மாத்திரம் அல்ல, ஆவியின் பிரகாரமாகவும் உங்களை உயிர்ப்பிப்பார், உயிர்ப்பிப்பார். அதற்காக தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். நான் உங்களுக்கு ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இதே போல நம்பிக்கை இழந்த ஒரு சகோதரியினுடைய சாட்சியை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அமுதா என்பவர்கள் பெங்களூரில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கடுமையான உதிரப்போக்கு. அவர்கள் நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போனார்கள், மருத்துவர்களை சந்தித்தார்கள். கடைசியிலே அவர்களுடைய யூட்ரஸை எடுக்க வேண்டும் என்று மருத்துவர் சொன்னார்.
7 வருஷமாக வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறதுனால ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் யூட்ரஸ் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
அவர்களுக்கு நம்பிக்கையெல்லாம் போனது. என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ, என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்று பயந்தார்கள். இந்த நிலைமையில் அவர்களுடைய கணவரும் அவர்களை புரிந்து கொள்ளாமல் அவர்களை விட்டு ஓடிப்போனார்.
எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும்போது என் கணவர் என்கிட்ட கோச்சிக்கிட்டு என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டு,
ஃபினான்ஷியலாகவும் கஷ்டம். அவர்கள் சோர்ந்து போன நிலைமையில் ஒரு இயேசு அழைக்கிறார் கூட்டம் நடப்பதாக கேள்விப்பட்டார்கள். அங்கு நாங்கள் எல்லாரும் அவர்களுக்கு ஜெபிப்பதாக சொன்னதை கேட்டார்கள். இந்த நிலைமையில் அவங்க ஆஸ்பத்திரியில் படுத்துக்கொண்டு ஜெபித்து கொண்டிருந்த பொழுது கர்த்தர் அவர்கள் முன்பாக தோன்றினார். நான் உனக்கு சுகத்தை கொடுக்க மாட்டேனா என்ற ஒரு சத்தம் அவர்கள் காதிலே விழுந்தது. ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
எனக்கு யூட்ரஸ் எடுக்கவே கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணும்போது அப்போ அந்த தேட்டருக்குள்ளே ஒரு வெளிச்சம் பார்த்தேன். ஒரு சூரியனோட வெளிச்சம் இப்போ நம்ம பூமியில் எப்படி பார்க்குறோமோ அதை விட ஒரு 1000 மடங்கு சூரியன் ஒன்றா இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மகிமையான வெளிச்சம் வந்து அந்த தேட்டரில் நான் பார்த்தேன்.
அப்படியே அவர்கள் சரீரத்திலே அந்த உதிரப்போக்கு நின்று போனது. சர்ஜரி பண்ணி யூட்ரஸ் எடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனாலும் சர்ஜரியே இல்லாமல் கர்த்தர் அவர்களுக்கு சுகத்தை கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, அதே போல உங்களுக்கும் சுகத்தை கொடுப்பார். உங்களுக்குள் கர்த்தருடைய ஆவியை வைப்பார். நீங்கள் உயிரடைவீர்கள். செத்து போன அத்தனை உயிரோடு திரும்ப வரும். இந்த சகோதரி அமுதா சுகமான பிறகு அவருடைய கணவர் திரும்ப அவர்களை தேடி வந்தார். இன்றைக்கு சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை அவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். நாம் பிரியமானவர்களே, எல்லாம் செத்து போனது, ஆப்ரேஷன் தான் செய்யணும் என்று சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். உங்கள் வாழ்க்கையிலே, ஆன்மீக வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களுக்கு ஜீவனை கொடுக்க போகிறார். அப்பா, இந்த நாளிலேயும் நம்பிக்கை இல்லாத நிலைமையில இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம்ப்பா. எனக்கு எவ்வளோ சோர்வாக இருக்கிறது, நான் திரும்பவும் வாழ்வேனா என்ற நம்பிக்கை இல்லையே, எனக்கு எதிர்காலம் உண்டா என்ற நம்பிக்கை இல்லையே என்று கேட்டுக்கொண்டிருக்கிற முத பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு அற்புதத்தை செய்வீராக, அற்புதத்தை செய்வீராக, அப்படி ஆவியை அனுப்புவீராக, அவர்களுக்குள்ளே அனுப்புவீராக. ஆண்டவரே, செத்து போனதெல்லாம் திரும்ப உயிர்ப்பிக்கப்படுவதாக, உயிர்ப்பிக்கப்படுவதாக. உம்முடைய ஜீவனை அனுப்புவீராக, உயிர்த்தெழுதலின் ஜீவனை அனுப்புவீராக. ஆண்டவரே, சரீரம் செத்து போயிருக்கலாம், உறுப்புகள் செத்து போயிருக்கலாம், எல்லாம் உயிரோடு எழும்புவதாக இயேசுவின் நாமத்தினாலே. நீர் உமது பிள்ளைகளுக்காக உயிரே கொடுத்தீர், உம்முடைய இரத்தத்தை சிந்தினீர் என்பதை நினைத்து உயிரோடு எழுப்போப்பா, எழுப்போம்.
இனிமே உனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை என்று சொல்லியிருக்கலாம். செத்து போன ஒவ்வொரு யூட்ரஸும் உயிர் பெறுவதாக, பலன் பெறுவதாக. இனிமே உனக்கு வேலை கிடைக்காது, பிஸ்னஸ் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு என்று சொல்லி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் சுவாமி, நடக்கட்டும். உன் ஊழியம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு என்று சொல்லலாம். ஆண்டவரே, இப்பொழுது உம்முடைய ஜீவனை அவர்களுக்குள்ள அனுப்புவீராக. ஒவ்வொன்றும் செத்து போன ஒவ்வொன்றும் உயிரோடு எழும்பட்டும், உயிரோடு எழும்பட்டும். ஜீவனை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா, ஜீவனை பெற்றுக்கொள்ளட்டும். சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் ஒவ்வொன்றும் நீங்கி போகட்டும். அற்புதத்தை கட்டாயம் இன்றைக்கு செய்வீராக, செய்வீராக. உயிர் அடைவார்களாக. ஆன்மீக வாழ்க்கையிலும் உயிர் அடைவார்களாக. ஆவியை அனுப்புவீராக. அவர்கள் சரீரத்திற்குள்ளே ஆவியை அனுப்புவீராக. உயிர் அடையட்டும் சுவாமி. ஒவ்வொருவரும் உயிரோடு எழும்பட்டும். நீர் உயிர்ப்பின் அற்புதத்தை கொடுக்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you friends. ஆண்டவர் இழந்த எல்லாவற்றையும் 2 மடங்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக அற்புதத்தை செய்வாராக.